அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போகிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நாளை பற்றி தான், ஓகேவா? அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு விஷயத்த ஷேர் பண்ணிக்க விரும்பிக்கிறேன். அதாவது அமேசான் காட்டில் தீனா அங்கே பிரேசில் நாட்டே பதறிச்சான். ஆனால் அந்த அமேசான் காட்டு தீயே பதறினது இவங்களை பார்த்து தான். யாருன்னு கேட்குறீங்களா? அங்கே இருக்கக்கூடிய தீயணைப்பு வீரர்களை பார்த்து தான். அப்படி இருக்க இன்னைக்கு எதுக்குடா அவன் பிரேசில் நாட்டை போய் இழுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். சொல்கிறேன் கேளுங்க. சொல்ல வந்த விஷயம் அந்த தீயணைப்பு வீரர்களை பற்றி பேசுவதற்காகத்தான். ஏன்னா இன்னைக்கு அந்த முக்கியமான நாள் என்ன நாள் அப்படின்னா உலக தீயணைப்பு வீரர்கள் தினம். இந்த தீயணைப்பு வீரர்கள் தினம் எதுக்காக கொண்டாடுறோம் அப்படின்னா நம்ம அந்த தீயணைப்பு வீரர்களுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு தினமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது வருஷம் இந்த மாதிரி ஆஸ்திரேலியாவில் ஒரு மிகப்பெரிய பேரிடராக இருக்கக்கூடிய ஒரு தீ விபத்து ஏற்பட்டது. அங்கே தீயணைப்பு வீரர்கள் அதை முயற்சி செய்து அந்த தீயை அணைக்க முயன்ற போது அங்கிருந்த ஒரு சில தீயணைப்பு வீரர்கள் தங்கள் உயிரை பெரிதும் கருதாமல் போராடி கொண்டிருக்க வேளையிலே அவர்கள் உயிர் அங்கே மாய்ந்து விட்டது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை அவர்களுக்கு நாம் நன்றி செலுத்தும் தினமாகத்தான் அந்த அரசு அதை உலக தீயணைப்பு வீரர்கள் தினமாக கொண்டாடிக்கிட்டு வருகிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய தீயணைப்பு வீரர்களுக்கு இந்த தருணத்தில் நாம் நம்மளுடைய நன்றியை செலுத்த வேண்டும். நம்ம நாட்டை சுற்றி காக்கிறது ஆர்மியாக இருந்தாலும், நம்ம ஊரை சுற்றி நம்மை காப்பது காவலாக இருந்தாலும், நமக்கு எந்த ஒரு பிரச்சனை என்றால் உடனே இயற்கை சீற்றங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உடனே வருவது பேரிடர் மேலாண்மை குழுவும் தீயணைப்பு வீரர்களும் தான். அத்தகைய தீயணைப்பு வீரர்களுக்கெல்லாம் நாம் நம்மளுடைய நன்றியை இந்த தீயணைப்பு வீரர்கள் தினத்தன்று அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி நம்மளுடைய நன்றியை உரித்தாக்கிக் கொள்வோம். ஜெய்ஹிந்த்.